உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 6ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வியாழக்கிழமை மாசி மாதம் 22ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் கரெக்டாக பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்துருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படி சந்திரன் இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதுமே சஞ்சாரம் செய்ய போறார். சப்தமி திதி பிற்பகல் 3:55 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வந்துருது. மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹயக்ரீவர். லக்ஷ்மி ஹயக்ரீவரினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க விஷ்ணு பகவானினுடைய ஆலயங்கள்ல வீட்டில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை பிரார்த்தனை செய்யறதும், மகாவிஷ்ணு மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்யறதும் இன்னைக்கு இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு சின்ன எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நிச்சயமா நம்ம நேயர்களுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பரபரப்பு, விறுவிறுப்பு ரொம்ப சூப்பரா இருக்கும். ரிலீஸு, ரிலீஸு, அப்புறம் இந்த ரீ ரிலீஸு, ஆமாம் சார் ஏற்கனவே வந்த படம் தான் திருப்பி வரும் அப்படின்னு. அப்போ பண வரவு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். தனம், குடும்பம், வாக்கு, தனக்காரகனான குரு உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறது. குடும்பத்துல மிகப்பெரிய ஒற்றுமை, உங்களுக்கு வாக்குஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறது, குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், வரவேற்பு, பெரிய அளவுக்கு ரீ ரிலீஸ் அப்படிங்கிறதெல்லாம் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு, மலரும் நினைவுகள், மலர்ந்த நினைவுகள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டிக்கு ஒரு சோதனை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பாருங்க, நீங்க நல்லவன் அப்படிங்கிறத நீங்க நிரூபிச்சுக்கிட்டே இருப்பீங்க எல்லா இடத்துலையும். உங்களை மாதிரி நல்லவங்க உண்டா அப்படிங்கிற வார்த்தையை காதுல கேட்டுட்டே இருப்பீங்க. பத்தாவதுக்கு இன்னைக்கு குருவும் சந்திரனும் உங்க ராசியிலேயே ஒன்னா வீட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் ஒரு சாதாரண நிலையில இருந்தா கூட அது ரொம்ப பெரிய அளவுக்கு உயர்த்தி பேசப்படும். உங்களுடைய பெருமை, கௌரவம், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பிடித்தமான வஸ்திரம். ஆமா சார், ஆமா சார், இன்னைக்கு ஃபேவரட் கலர் தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஃபேவரட் ஃபுட்டு, ஃபேவரட் கலர், ஃபேவரட்டான விஷயம், ஃபேவரட்டான ஹீரோ, ஃபேவரட்டான ஹீரோயின், நான் இவங்களை ரொம்ப ரசித்து பார்ப்பேன் அப்படின்னு. குருவும் சந்திரனுமே உங்க ராசியில ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப ரசிச்சு காணப்படுறாங்க. அப்ப ரசனைக்குரிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள் உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ஏப்பம் விட்டா கேவ் கேவ்னே வருது, கொஞ்சம் புளிச்ச ஏப்பமாவே இருக்கு. இந்த பழைய உணவுப் பொருள் அப்படிங்கிறது தொந்தரவு பண்ணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்படியே சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இந்த பேக்கரி ஐட்டம்ஸ், அட ஆறுன சாப்பாடு, இதை சாப்பிட்டோம்னா செரிமானத்தில் சின்ன தொந்தரவு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் நானும் கரடியாக கத்துறேன், கரடி மாதிரி என்னென்னவோ பண்ணுறேன், குட்டி கர்ணம்லாம் அடிக்கிறேன், டைவெல்லாம் அடிக்கிறேன், யாரும் பார்த்து கைத்தட்ட மாட்டேங்கிறாங்க. அன்புக்குரிய துணை பாருங்களேன் வம்பிழுத்துட்டே இருக்கிறாங்க. நம்மளை கூப்பிட்டு உட்காத்தி வச்சு அட்வைஸ் பண்ணுறப்ப தான் கொஞ்சம் லேசாக பற்றிக்கிட்டு வருது. நமக்கு சொல் புத்தியோட சுய புத்தி ஜாஸ்திங்கிறது அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பண வரவு, கிஃப்ட் ஐட்டம். சார் கிஃப்ட் வருமா? கண்டிப்பாக வரும். பூ, மலர்கள், மாலைகள், இனிப்பு பொருட்கள், அதாங்க ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, சேவரிஸு உங்களை தேடி வர வேண்டிய தருணம். அட காசு கொடுத்தா இதெல்லாம் வந்துருங்க. ஆனால் யாரோ ஒருவர் அன்பாக வாங்கி தரும் பொழுது அடடடடா என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னு கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள். அது வரவேற்பா வரும் பொழுது போயம் போயம் ஒரு பாட்டே பாடணும்னு ஆசையா இருக்கும் மனசுல. அட பாடுங்க, தப்பு கிடையாது. பஞ்சப்பாட்டா இருக்காது. பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவிங்கிற பேர் நிச்சயமா இருக்கும். இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தீங்கன்னா உன்னை விட நான் ஹைட்டேன்னு சொல்ற விஷயம், இந்த போயட்டே ஹைட்டே கொயட்டே அப்படின்லாம் சொல்ற விஷயங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒன்று, பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன், கோபப்படுறேன், ஆத்திரப்படுறேங்கிறது மட்டும் வேண்டாம். பொறுத்தார் பூமி ஆழ்வார், நடப்பது நாராயணன் செயலுங்கிற எண்ணம் கடகராசி நேயர்களுக்கு இருந்துருச்சுன்னா பணவரவு மகிழ்ச்சி தரும். எதிரிகளுடைய கொட்டம் அடங்கும். எதிர்ப்புகளுக்கெல்லாம் செயல்களால் பதில் சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஒரு உண்மையும் தெரிஞ்சுக்க வேணாம், நீங்க எடுத்ததெல்லாம் தேவையில்லாத ஆணிதான். உண்மையை தெரிஞ்சா மட்டும் ஒத்துப்பாங்களான்னு, ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்பாங்களான்னு கேட்கலாம் மாட்டாங்க. மறப்போம், மன்னிப்போம், நாம நம்ம பாதையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். நரி இடம் போனா என்ன, வலம் போனா என்ன. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு குறுக்க வராம போனா சரி அப்படின்னு, நரி சரி அப்படின்னு ஒதுங்குற அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்க தயவும் கொஞ்சம் தேவைதான் ஓரளவுக்கு. கரடியை கட்டி பிடிச்சிக்கிட்டு மரத்தை சுற்றி வந்த மாதிரி தான் இன்னைக்கு நாள் பொழுதுல சுற்றி வந்துட்டு இருக்கணும். பர்ச்சேஸ், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் ஏதோ செலவாகுதே, ஆனால் இதெல்லாம் வேணுமே, என்ன பண்ணுறது, அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் தான், தேடி போய் வாங்க வேண்டிய தருணங்கள். பிராண்டடா அன்பிராண்டடா, சரி ஆல்டர்னேட்டாக என்ன இருக்கோ அதை கொடுங்க அப்படிங்கிற ஒரு தருணம். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை. சார் காலையில் 2 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு, 4 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு, அது நள்ளிரவு 4 மணியா அதிகாலை 4 மணியான்னு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு தயக்கம் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தேடி தேடி தேய்ந்தேனே, சந்திரனே கொஞ்சம் தேஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. அப்புறம் நீங்களும் தேஞ்சிக்கிட்டு தான் இருப்பீங்க. எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுமா, அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு ஐயோ முடிய மாட்டேங்குது சார், லீவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த இதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, அந்த டீட்டெயில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த விவரத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த விவரத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்கங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கு. நானும் என்னென்னவோ ட்ரை பண்ணுறேன், ஜம்ப் பண்ணுறேன், டபுள் டைவ் ட்ரிபிள் டைவ்லாம் அடிக்கிறேன், வரமாட்டேங்கிறாங்க, தரமாட்டேங்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க, நான் எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஓரமாகவே உட்காத்தி வச்சிருக்காங்க. தலைவர் பதவி தான் இருக்கும்பாங்க, மாட்டினீங்கன்னா சிக்கினீங்கன்னு அர்த்தம். உங்கள் ராசியில் இருக்க கேது எல்லா விதத்துலையும் உங்களை கோத்து விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த பதவி ஒரு முள் கிரீடம், இந்த பொறுப்பு ஒரு சுமை, அம்மிகளை தூக்குற மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் உணர வேண்டிய ஒரு நாளாக கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். சார் இவ்வளவும் ஒரு பேரை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் சார், மான மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்கு தான். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க காட்டில் கொஞ்சம் அடமழை தான், ஆனால் அலைச்சல் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். நான் ஒரு எதிர்பார்ப்பு, சார் நடக்க போதான், வரப்போதான், முடிய போதான், அப்பாடா பெரிய ரிலீஸ் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். டென்ஷன், படபடப்பு, last minute submission, sir makeup பண்ணணுமா, அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணுமா, இதை ரெடி பண்ணணுமா, அதை அங்கே போகணுமா, இங்கே வரணுமா அப்படின்னு அலைச்சல். நீங்கள் ஒரு ஆள் எத்தனை வேலை செய்வீங்க? உங்கள் வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா, உங்கள் வாகனத்தோட டயருக்கு வாய் இருந்ததுன்னா என்னை விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன்னே அழுவும். உங்கள் கால்களுக்கு வாய் இருந்ததுன்னா எவ்வளவு அலைச்சல் இல்லை, அந்த கால் எவ்வளவு வலிக்குது சார், யாராவது 2 அமுக்கு அமுக்கி விட்டா பரவாயில்ல, அம்மா பழக்கி விட்டுருச்சு அப்படின்னு சொல்ற தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அலைச்சல், எதிர்பார்ப்பு, மன உளைச்சல் அப்படிங்கிறது ஒரு பாதி இருக்கும், இன்னொரு பாதி அது சரியாகும். இப்போ அடுத்து இருக்க விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டிசிஷன் மேக்கிங், நீங்க எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். உங்க அன்புக்குரிய உறவு, அன்புக்குரிய துணை மட்டும் பக்கபலமா உங்க கூட நின்றுட்டாங்கன்னா மலையவும் அசைச்சிருவோம், மடுவையும் என்னன்னு கேட்டுடுவோம் அப்படிங்கிறது தான். இந்த அன்புக்குரிய துணை தான் கொஞ்சம் கோபப்படும் போதோ, நம்ம சொல் பேச்சு கேட்கலங்கிறப்போ, என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு கணவனா இருந்தா மனைவியும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் அதிருப்திகள் வராமல் இருந்தாலே நிறைய காரியங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு ஜெயமாகும். கணவன் மனைவி உறவுல அப்படி ஒரு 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 உன்னதமான ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். நல்ல தெளிவா ஃபோர்காஸ்ட் பண்ணக்கூடிய தருணங்கள். அதாங்க எதிர்பார்க்கிறது எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சாக்லேட்டாம், ஸ்வீட்டாம், ஸ்நாக்ஸாம், பேக்கரி ஐட்டமா உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. சுகர் லெவல், ப்ரெஷர் லெவல் ஏறாமல் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. கண்ட நேரத்தில் சாப்பிடக்கூடாது. இந்த டீ காஃபி கண்ட நேரத்தில் எடுக்கக்கூடாது, அப்புறம் வயிறு பசிக்காது. இந்த பூ, மாலை, பழங்கள், இனிப்பு பொருட்கள் இதெல்லாம் காசு கொடுத்தா வாங்கலாம், ஆர்டர் போட்டால் வாங்கலாம். ஆனால் ஒரு அன்பாக ஒரு உறவு கொடுக்கும்பொழுது அதனுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது அளவே இருக்காது. அந்த சந்தோஷம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு ஒருத்தங்க வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையில வரமாட்டேன், வெறுங்கையில போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கும் இன்னைக்கு வெறுங்கையோட யாரும் உங்களை பார்க்க வரமாட்டாங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். உங்களை பத்தின ஒரு நிகழ்வையாவது இன்னைக்கு திரும்பி பார்த்து பேச வேண்டிய தருணங்கள். அதாங்க ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி எஸ்டினா வரலாறு தானே அப்படின்னு கேட்காதீங்க. அந்த வரலாறை பேச வேண்டிய தருணம் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காகவும். நீங்க எப்பேற்பட்டவர், எவ்வளோ காரியங்கள் சாதிச்சிருக்கீங்க, எவ்வளோ பெரிய விசேஷம் அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணிருக்கீங்க. உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய சாமர்த்தியம் என்ன, கிரகங்கள் ஒத்துழைக்கணும், கால நேரம் ஒத்துழைக்கணும். இப்ப கால நேரம் கொஞ்சம் ஒரு பாதி தான் ஒத்துழைக்குது மகர ராசி நேயர்களே. அந்த பாதியை பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள் மறையும். குழந்தைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான ஒரு நாளாக மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டு போற அழகு, அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய அணுகுமுறைகள் சும்மா ஒரு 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 யோசனையா கேட்டு பாருங்களேன், ரொம்ப பிரமாதமா இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன பிரயாணம் தான். இந்த பக்கத்துல தான், இந்த இங்கே தான் போலாமா வேணாமான்னு ஒரே இரு மனசா இருக்கு சார், குழப்பமா இருக்கு சார், ஒரு முடிவு எட்ட முடியவில்லை அப்படின்னு சொல்ற தருணங்கள், முடிவு எடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்ற தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். தாய், தாய்வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த மாமா தயவு இருந்தால் மலையேறிடலாம், மச்சான் தயவு இருந்தால் மலையை அசைச்சிடலாம். கண்டிப்பாக அந்த மாமன் மைத்துனன் தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வங்கள். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாடுவதற்கான ஒரு தருணம் நிச்சயம் உண்டு. ஒன்னே ஒன்று, மிகைப்படுத்தி பேசக்கூடாது, பொய் உரைக்கக்கூடாது. பொய்யை கொஞ்சம் அப்படி தவிர்த்துட்டோம்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்கள். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்க போய் பேசலாம், நீங்க எதை வேணாலும் செய்யலாம். லைசன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்காக கொடுத்துட்டாங்க, யாரும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. கழுவி ஊத்துறதுன்னு முடிவாயிருச்சுன்னா பார்த்து அளவா கழுவி ஊத்துங்க. உங்க ராசியிலே வீட்டில் இருக்க சுக்கிரனும் ராகுவும் பிரமாதமான காம்பினேஷன். சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறப்ப கண்ணாடி கூண்டுகள், கண்ணாடி பொருட்கள், கார்பரேட் லைஃப் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். திடீர்னு விலை உயர்ந்த வாகனங்கள், உங்க டிக்கெட்ஸ் அப்கிரேட் ஆகிறதெல்லாம் கண்கூடா பார்க்கலாம். சார் டிக்கெட்லாம் அப்கிரேட் ஆகுமா சார்? உங்க கர்மா நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரி வரவேற்புகள் அப்படிங்கிறதெல்லாம் பர்ஃபெக்டாக கிடைக்கும். இன்னும் தசா புத்தி இடம் கொடுத்தது அப்படின்னா மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்கள், மிகப்பெரிய புகழ் தரக்கூடிய தருணங்கள், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், கை கொடுக்க வேண்டிய அமைப்பு, கை கொடுக்கும் கை இணைந்த கைகள் அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம் இருக்கும். நேரா நேரத்துக்கு கால நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ள முடியாத தருணங்கள் வரும். அப்போ வேலையில பிஸியா இருக்கும்ல, பிஸ் பிஸ் தலைவர் பிஸ், மீனராசி நேர்களே நீங்க பிஸ் பிஸ் அப்படின்னு சொல்ற நிலை தான் இன்னைக்கு நாள்ல இருக்கும். அதாவது பிஸியா இருப்பீங்க, கொஞ்சம் பசியை கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா அது நல்லது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சிங்கப்பூர்ல இருக்க மகா மாரியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சிங்கப்பூர்ல இருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.